வணக்கம் நேயர்களே. இப்ப நாம பார்க்கப் போறது சங்க இலக்கிய நூலான புறநானூற்றின் 356ஆம் பாட்டான காதலர் அழுத கண்ணீர் என்ற பாடல். இந்த பாட்டை எழுதியவர் தாயங்கண்ணனார் என்ற புலவர். எருக்காட்டூர் தாயங்கண்ணனார் எனவும் இவர் பெயர் வழங்கும். அகநானூற்றுள் 7 செய்யுட்களையும் குறுந்தொகையுள் 319ஆம் செய்யுளையும் நற்றிணையுள் 219ஆம் செய்யுளையும் இயற்றியவர். சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவனின் வள்ளன்மையை இவர் பாடியுள்ளார். திணை காஞ்சித் திணை. சுடுகாட்டை வாழ்த்துதலின் மூலம் உலகின் நிலையாமையைக் கூறுகின்றது இச்செய்யுள். களரி பரந்து கள்ளி போகி. களர் நிலம் பரந்து கள்ளிகள் மிகுந்து. பகலும் கூவும் கூகையோடு பிறழ் பல். பகலிலும் ஆந்தைகள் கூவும் அளவிற்கு இருள் அடர்ந்து. ஈம விளக்கின் பேயை மகளிரோடு அஞ்சு வந்தன்று. பிளந்த வாயுடைய பேய்மகளும் ஈமத்தீயும் நிறைந்து. இம்மஞ்சுபடு முதுகாடு. புகை படர்ந்த இம்முதுகாடு. நெஞ்சமர் காதலர் அழுத்த கண்ணீர். மனங்கலந்த காதலர்கள் அழுது அழுது பெருக்கிய கண்ணீரால். என்புபடு சுடலை வெந்நீரு அவிப்பா. சுடலையிலே வெந்து நீரான சாம்பலின் சூட்டைத் தணிப்பதாக விளங்குகிறது. எல்லார் புறனும் தான் கண்டு. தன்னை எதிர்த்த எல்லாரையும் வெற்றி கண்டு. உலகத்து மண்பதைக்கெல்லாம் தானாய். உலக உயிர்களுக்கெல்லாம் தானே முடிவிடமாய் விளங்குவது. தன்புறம் காண்போர் காண்பு அறியாதே. தன்னைப் புறங்கண்டு மீள்வோரை என்றும் கண்டறியாதது அது.